Hello Hobbyists, நம்ம சேனலில் மீன் தொட்டியை செட்டப் பண்ணுறது எப்படி, ஒரு காமன் மேன் கூட ப்ரோ லெவலில் மீன் தொட்டியை எப்படி மெயின்டைன் பண்ணலான்னு aquarium guide அப்படின்ற சீரியஸில் பேசலான் இருக்கேன். இது aquarium guide episode 1. Episode 1ல மீன் வளர்க்குறவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய nitrogen cycle அப்படின்ற டாபிக் பற்றி பேச போகிறோம். நீங்கள் பவுலில் ஃபிஷ் வளர்த்தாலும் சரி, இல்லை பெரிய டேங்க்ல மீன் வளர்த்தாலும் இந்த நைட்ரஜன் சைக்கிளை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். மீன் தொட்டி ஃபீல்டில் ஒரு பிரபலமான உருட்டு ஒன்று இருக்குது.
ஒன்ஸ் இந்த fish tank நீங்க செட் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் டைம் நீங்க water change பண்ண தேவையில்ல.
முன்னாடிலாம் 6 மாதத்துக்கு தண்ணி மாற்ற வேணாம்னு சொல்லுவாங்க. இப்போ என்னடானா ஒரேடியாக லைஃப் லாங் தண்ணி மாற்ற வேணாம்னு சொல்கிறாங்க. மீன் தொட்டியில் தண்ணி மாற்றுறதுக்கும் நைட்ரஜன் சைக்கிளுக்கும் ஒரு முக்கியமான தொடர்பு இருக்குது. இப்போ உங்கள் மீன் தொட்டியை எடுத்துக்கோங்க. அதில் நிறைய மீன் இருக்கும். அந்த மீனுக்கு நீங்கள் சாப்பாடு போடுவீங்க. அந்த சாப்பாடு அந்த மீன் சாப்பிட்டுட்டு நிறைய வேஸ்ட் போடும். இந்த வேஸ்ட் எல்லாம் தண்ணியில் மக்கி போகிறப்ப என்ன ஆகும்னா அமோனியா அப்படின்ற கேஸை ரிலீஸ் பண்ணும். இந்த அமோனியா வந்து மீன்களுக்கு ரொம்ப ரொம்ப கெடுதலான கேஸ். இந்த அமோனியா அவங்க மீன் தொட்டியில இருந்தால் மீன்களுக்கு அமோனியா பேன் அப்படின்னு ஒன்று வந்து மீன்கள்லாம் இறந்து போயிடும். அமோனியா பேன் அப்படின்னா என்னன்னா, நம்ம கையில் ஒரு ஆசிட் பட்டா எரியும் இல்லையா, அந்த மாதிரி மீன்கள் மேலே இந்த அமோனியா படுறப்போ அதோட உறுப்புகள்லாம் எரிஞ்சு போய் கொஞ்சம் நல்லது இறந்து போயிடும். இதுக்கு இயற்கையாக ஒரு சொல்யூஷன் இருக்கு. இந்த அமோனியாவை உங்க டேங்க்ல இருந்து எடுக்கிறதுக்கு ஒரு beneficial bacteria இருக்கு. அவன் பேரு நைட்ரோசோமானஸ். இந்த நைட்ரோசோமானஸ் பாக்டீரியா என்ன பண்ணுவான்னா உங்க டேங்க்ல இருக்க அமோனியாவை நைட்ரைட்டா மாத்திடுவான். இப்போ இந்த நைட்ரைட் மீன்களுக்கு கெடுதல் இல்லையானா அதுவும் கெடுதல் தான். இதுக்கப்புறம் நைட்ரோபாக்டர் அப்படின்ற பாக்டீரியா நைட்ரைட்டை நைட்ரேட்டா மாத்திடும். இப்போ நம்ம டேங்க்ல நைட்ரேட் இருக்கு. இந்த நைட்ரேட் லெவல் குறிப்பிட்ட அளவு இருக்கிற வரைக்கும் மீன்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா அந்த அளவு மீறி போறப்போ அதுக்கு தண்ணியில வர எல்லா டிசீஸும் ஒன்னொன்னா வர ஆரம்பிச்சிடும். அமோனியா நைட்ரேட் எடுக்கிற மாதிரி நைட்ரேட் எடுக்கிறதுக்கும் ஒரு பாக்டீரியா வரும்ல, அவன் பேர் தான் டீநைட்ரிஃபிகேஷன் பாக்டீரியா. இந்த டீநைட்ரிஃபிகேஷன் பாக்டீரியால நிறைய வகை இருக்கு. அது என்ன பண்ணும்னா நைட்ரேட்டை நைட்ரஜன் கேஸா மாத்திடும். நைட்ரஜன் கேஸா மாறினதுக்கு அப்புறம் அந்த கேஸ் நம்ம மீன் தொட்டி தண்ணியிலேருந்து ஆட்டோமேட்டிக்கா வெளியே போயிடும். நைட்ரேட் தான் நைட்ரஜனை மாதிரி வெளியே போயிடுச்சுல, இப்போ நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை தானே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அமோனியா நைட்ரேட்டா மாறுறது, நைட்ரேட் நைட்ரேட்டா மாறுற ப்ராசஸ் ஆக்சிஜன் அதிகமாக உள்ள இடத்துல தான் நடக்கும். ஆனா நைட்ரேட்டை நைட்ரஜனை மாத்துற ப்ராசஸ் ஆக்சிஜன் இல்லாத இடத்துல தான் நடக்கும். ஒரு மீன் தொட்டி எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ஆக்சிஜன் இல்லாத இடமே இருக்காது. நீங்க என்னதான் ஏர் மோட்டர் ஆஃப் பண்ணாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஆக்சிஜன் அந்த தண்ணியில கண்டிப்பா இருக்கும். ஏன்னா தண்ணியோட ஃபார்முலாவே H2O. இந்த ஓன்றது தான் ஆக்சிஜன். சரி, அப்ப டீநைட்ரிஃபையிங் ப்ராசஸ் எங்க தான் நடக்குது? பொதுவாக ஆறு குளங்கள்ல பாத்தீங்கன்னா கீழே மண் இருக்கும். அந்த மண்ணுக்கு கீழே டெப்த் போக போக ஆக்சிஜன் லெவல் கம்மியாயிட்டே வந்து ஒரு கட்டத்தில் ஆக்சிஜனே இருக்காது. அந்த இடத்துல தான் இந்த டீநைட்ரிஃபிகேஷன் ப்ராசஸ், நைட்ரேட்டை நைட்ரஜனா மாத்துற ப்ராசஸ் நடக்கும். ஆக்சிஜன் அதிகமாக இருந்தால் அது ஏரோபிக், ஆக்சிஜனே இல்லாத இடம் தான் அனரோபிக். இந்த அனரோபிக் அட்மாஸ்பியரை நம்ம வீட்டில் இருக்கிற மீன் தொட்டியில கண்டிப்பாக கொண்டு வர முடியாது. நம்ம மீன் தொட்டியில நம்ம போட்டிருக்கிற 2லேருந்து 4 இன்ச் மண்ணு டெப்த்துக்கு கீழே ஆக்சிஜன் ஈஸியாக போயிடும். சரி, நம்ம மீன் தொட்டியில தண்ணியை மாற்றாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா அதுக்கு ஒரு வழி இருக்கு. அதுதான் பிளான்ஸ். செடி வளரும் போது இந்த நைட்ரேட்டை அப்படியே டைரக்டா எடுத்துக்கும். அப்ப மீன் தொட்டியில செடி வளர்த்தா தண்ணியை மாற்ற வேண்டாமா அப்படின்னு கேட்டா அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்கு. உங்க தொட்டியில மீன் ரொம்ப கம்மியா இருக்கணும், செடி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கணும். அவ்வளவுதான் ஹாபிஸ்ட். ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ரொம்பவே முக்கியமான நைட்ரஜன் சைக்கிளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி அடுத்த எபிசோடில் பேசலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்க எல்லா வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். பாய்.